எங்கள் வீட்டில் 3 பெண்கள், ஆனால் எனக்கு ஒரு சகோதரன் உண்டு. இந்தியன் ஹிஸ்ட்ரியிலே யங்கஸ்ட் கலெக்டர் என்னுடைய தம்பி தான். அப்புறம் நாங்கள் 4 பேருமே பிஹெச்டி. எப்படின்னா என் தம்பி வந்து ஐஏஎஸ் ஆன பிறகு பிஹெச்டி ஆனார், எங்கள் லண்டனில் ஒரு யூனிவர்சிட்டியில். அப்புறம் நானும் பிஹெச்டி அண்ணா யூனிவர்சிட்டி, என் தங்கச்சி வந்து மதர் தெரசா யூனிவர்சிட்டி, எங்கள் அக்கா வந்து பாளையங்கோட்டையில். கல்விக்கு நம்மளை அர்ப்பணித்தா நம்மளை வந்து உயரத்துக்கு கொண்டு போகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே சொல்லுங்கள், 84 வயசு உள்ள ஒருத்தவங்களுக்கு யார் வேலை கொடுப்பா? ஆனால் எனக்கு கொடுத்தாங்க. அப்போ நம்ம கடவுள் நம்மளுக்கு கொஞ்சம் திறமையை கொடுத்துருக்காரு, அதை நம்ம உபயோகிக்கணும். எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, மேடம் இப்படி ஒரு பயிற்சி பள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் பென்ஷனில் தான் இருக்கிறேன். ஆனால் இந்த மையத்தினுடைய உழைப்பை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் ஒரு 3 மிஷின் வாங்கி கொடுத்தேன்.